கடவுள் ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு தலையில என்ன பண்ணுறது இல்லை, உட்காந்து எழுதி நிற்கிறது இல்லை. அந்த மாதிரி பேனாலாம் இல்லை, தலையில் எழுதுகிற மாதிரி பேனாலாம் இல்லை. அப்படி பேனால எழுத முடியும்னா அதை எரேசரில் அழிக்க முடியும். ஒன்று ஒன்றில் எழுத முடியும்னா என்ன பண்ண முடியும்? எதை ஒன்று எழுத முடியும்னாலும் அதை அழிக்கவும் முடியும். இறைவன் அல்லது கடவுள் நம்மளை என்ன பண்ணிடுது அப்படின்னா, இப்படி தான் நீங்கள் பிறக்கணும், இப்படி தான் ரூலு அப்படின்னு போட்டு, அவ்வளோதான் ரூல், விதி தான், பிறக்கிறது தான். உன் மனம் எப்படியெல்லாம் செயல்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு நடக்கிறதெல்லாம் நடக்கும், அவ்வளோதான். அப்போ மனதை சரி பண்ணால், உன் நடத்தையை சரி பண்ணால், உன் நடத்தை விதியை சரி பண்ணால் உனக்கு எதுவும் வராமல் நம் நிம்மதியாக இந்த காலத்தை கடந்துட்டு போகலாம். பிறந்தால் இறந்து விடுவோம் விதி. அர்த்தமற்ற செயல்கள் செஞ்சால் நிம்மதி இழந்து விடுவோம் விதி. தேவையற்றது மேலே நீங்கள் அக்கறை கொண்டீங்கன்னா நீங்கள் நிம்மதி இழந்து விடுவீர்கள், இதுதான் விதி. இது ஒன்றும் செய்ய முடியாது. உணவு ஒழுக்கங்கள் சரியில்லைன்னா இதய இதயம் பாரமாகும் அப்படின்றது விதி. இந்த விதியையும் நம்ம கடக்க முடியுமா அப்படின்னு மனிதர்களாகிய நாம் ஆராய்ச்சி பண்ணி நமக்காக ஒரு ஒரு மருத்துவத்துறையை உருவாக்கி அவருக்கு மருத்துவர் என்ன பண்ணுறாங்க, இந்த இதயம் எப்படி சுருக்குது, இது எப்படி வேலை செய்யுது, இந்த டியூபுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம அறிவை கொண்டு ஒருத்தர் கண்டுபிடிச்சிக்கிறாங்கன்னா கடவுள் நமக்கு கொடுத்த வரம் அது என்ன, இது வரம். அப்போது இதயத்தில் ஸ்டட்டு வைக்கிறது விதி இல்லை, வரம்.